Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா tea kadai வாழைக்காய் பஜ்ஜி சூப்பரான ஸ்டைலில் போட போகிறோம். நம்மள நிறைய பேர் வீட்டில் இந்த வாழைக்காய் பஜ்ஜி போடும்போது போட்டு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா புஷ்ஷுன்னு உப்பி இருக்கும். ஆனால் நேரம் ஆக ஆக அப்படியே சப்பி போயிடும். ஆனால் டீ கடைகளில் போடுற அந்த பஜ்ஜி மட்டும் ரொம்ப நேரத்துக்கு உப்பியே இருக்குது, மொறுமொறுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வீடியோவில் அந்த சீக்ரெட்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் மொறுமொறுன்னு பஜ்ஜி போட்டு ரொம்ப நேரத்துக்கு வச்சுருந்து சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchenல மொறு மொறு வாழைக்காய் பஜ்ஜி அதுதான் பார்க்க போகிறோம். நம்ம எத்தனை தடவை பஜ்ஜி செஞ்சாலும் ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி மிஸ்டேக் நடக்காமல் இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பஜ்ஜி செஞ்சு காமிக்க போகிறோம். அதுவும் மொறு மொறுன்னு. அதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு 3 வாழைக்காய் எடுத்துருக்கோம். 3 வாழைக்காய் எடுத்துட்டு இப்போ அந்த ஓரங்களை மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ்களாக நல்லா கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு சைடு மட்டும் லேசாக சீவுறதுக்கு வசதியாக அந்த பச்சைத்தோலை மட்டும் லேசாக வலிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கட்டையில் சீவுறதுக்கு நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது போல் வலிச்சுட்டு தனியாக வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு சிலர் வந்து முழுசாகவே தொலியை சீவிட்டு போடுவாங்க. அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு கட்டையில் சீவிட்டு அந்த வாழைக்காய் அந்த வெள்ளை பகுதி பூராமே உடைய ஆரம்பிச்சிடும். முக்கி போடும்போது நமக்கு உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு அது நல்லா இருக்காது. இந்த ரெண்டு சைடு இருக்கக்கூடிய அந்த கார்னர் அந்த பச்சை பகுதி மட்டும்தான் நமக்கு அந்த மாவை நல்லா பிடிச்சு கொடுக்கும். அதனால் அந்த இடத்துல நம்ம அதை மாதிரியே யூஸ் பண்ணியிருப்போம். அதுதான் நமக்கு சரியாக இருக்கும். நமக்கு வெந்து ரெடியாகி சாப்பிடும்போது நம்ம அதை வேணால் எடுத்து போட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. வாழைக்காய் சீவுற கட்டை வந்து நம்ம தடிமனை முதைய நம்ம செட் பண்ணிடணும். இந்த மாதிரி செட் பண்ணி எந்த அளவுக்கு தடிமனாக இருக்கணும், ரொம்ப இலசாக இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கி போடும்போது வளைஞ்சிக்கிட்டே இருக்கும். கத்தி இப்படி வச்சோம்னா நல்லா அப்படி போய் ஃப்ளோவாக வந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இந்த ஒரு கணம் கிடைக்கும். இதுதான் நமக்கு அளவு. இப்போ இது மேலே லேசாக எண்ணெயை மட்டும் தடவிக்கோங்க. இப்போ நம்ம மட்டமாக இதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த பிளேடில் வந்து நல்லா உட்காரும். உட்காந்து சீவும் போது நமக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதனால் நம்ம அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி உள்ளங்கை மட்டும்தான் அந்த வாழைக்காயில் இப்படி அழுத்தி பிடிக்கணும். இப்படி அழுத்தி பிடிக்கும்போது கையை எதுவும் இப்படி கூட்டி வச்சிட வேண்டாம், இப்படி தூக்கி வச்சுக்கோங்க. தூக்கி வச்சுட்டு இப்படி நம்ம அப்படியேவும் அந்த உள்ளங்கை வச்சு அழுத்தி கொடுத்தோம்னா நமக்கு சூப்பரான ஒரு வாழைக்காய் பீஸ் பீஸாக நல்லா அருமையாக வரும். இது போல் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த விரல், என் விரல் எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா தூக்கு நாக்கில் தான் இருக்கும் கடைசி வரைக்கும். அந்த உள்ளங்கை மட்டும்தான் அந்த வாழைக்காய் நல்லா அழுத்தி பிடிச்சிருக்கும். அவ்வளோதான். மிச்சம் இந்த போல் கழிவு வந்துடும், அதை நம்ம எடுத்துடலாம்.
இந்த வாழைக்காயில் உள்ள தோல் எல்லாத்தையுமே உரிச்சிட்டு இப்போ நம்ம ஸ்லைஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு கையில் கிரிப்பு கிடைக்காது. ஏன்னா அந்த வாழைக்காயிலிருந்து ஒரு பிசின் மாதிரி வரையும் வலுவலுன்னு இருக்கும். கையில் கிரிப்பாக பிடிக்கல அப்படின்னா நமக்கு கையை சீவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த தோல் எதையுமே நம்ம சீவாமல் அப்படியே வந்து ஸ்லைஸ் போட்டிருக்கிறோம். பஜ்ஜி சாப்பிட்றது முக்கியம்தான், அதை விட முக்கியம் நம்மளோட பாதுகாப்பு. அதனால் நீங்கள் தோலை சீவாமையே போடுங்க, அதுதான் உங்களுக்கும் பாதுகாப்பு.
வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இந்த மாதிரி நல்லா பக்குவமாக சீவி எடுத்துக்கணும். கணம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப முரடாக இருக்கக்கூடாது. ரொம்ப நைஸாக இருந்தால் நம்ம முக்கி போடும்போது நமக்கு வளைஞ்சிக்கிட்டு வரும். பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நம்ம அடுக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம்.
நல்லா அது போல் அடுக்கி எடுத்து வச்சுருங்க. அடுக்கி எடுத்து வச்சுட்டு முதல் மூடி வச்சுருங்க. ஏன்னா கொஞ்சம் லேசாக உணர்ந்துச்சுன்னா நமக்கு அந்த வாழைக்காய் முக்கி போடுறதுக்குள்ளே ஒடிய ஆரம்பிக்கும். அதனால் அப்படி மூடி வச்சுருங்க. பஜ்ஜிக்கு இப்போ மாவு கரைக்க போகிறோம். அதுக்கு நல்லா அந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு இப்போ இதில் நம்ம ஒரு 50 ml தண்ணி மட்டும் முதல் சேர்த்துக்குவோம். 50 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. மொறுமொறு பஜ்ஜிக்கு மாவு கரைக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதனால் இந்த கவனமாக இந்த இடத்துல நீங்கள் இந்த ஸ்டெப்பை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ 50 ml தண்ணி சேர்த்துருக்கோம். ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு, இதுக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்தாச்சு. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள். இந்த பஜ்ஜிக்கு வந்து இந்த பெருங்காயத்தூள் ரொம்ப முக்கியம். இந்த பெருங்காயத்தூள் அந்த சுமலும் அந்த டேஸ்ட் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் பஜ்ஜி பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா அந்த பஜ்ஜியோட டேஸ்ட்டும் மனமும் நல்லா அருமையாக இருக்கும். ஓமம் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் ஓமம். ஓமத்தை லேசாக அந்த மாதிரி ஒரு வாட்டி கசக்கிட்டு அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். ஓமம் இல்லைன்னா நீங்கள் சீரகம் கூட இந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து எண்ணெய். எண்ணெய் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு கண்டிப்பாக இந்த இடத்துல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்மளோட பஜ்ஜி நல்லா சைனிங்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா பாலிஷாகவும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சுடு எண்ணெய் இல்லைன்னா சாதாரணமாக சுடாத எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு தடவை கரைச்சி கொடுத்துடலாம். உப்பு, வத்தத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இது போல் கரைச்சி கொடுத்துருங்க. அடுத்து கடலை மாவு. கடலை மாவு ஒரு 300 கிராம் எடுத்துருக்கோம். நம்ம 300 கிராம் கடலை மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு 2 கப்பு இருக்கும். அதை நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இன்றைக்கி நம்ம மொறு மொறு பஜ்ஜிக்கு இந்த இடத்துல நம்ம அரிசி மாவு தான் சேர்க்குறோம். இந்த அரிசி மாவு தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா டெம்பராக ரொம்ப நேரம் நல்லா நமக்கு கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கோம். அது வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு சேர்க்குறோம். பச்சரிசி மாவு, சாதாரண பச்சரிசி மாவு, கடையில் வாங்குகிற மாவு தான், வறுக்காத மாவு. தண்ணி ஒரு 300 ml சேர்க்குறோம். சேர்த்துட்டு விஸ்கு வச்சு மாவு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. நமக்கு இது போல் கெட்டியாக தான் வரும். மாவு நல்லா விஸ்கு வச்சு ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா கலந்துக்கணும். ஆரம்பத்திலே தண்ணி ஜாஸ்தி சேர்த்துடக்கூடாது. அப்புறம் நமக்கு நைஸான ஒரு மாவு வராது, கட்டி கட்டியாக உருள ஆரம்பிச்சிரும். அதுக்காக நம்ம இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது போல் ஒரு பேஸ்ட்டாக நம்ம கலந்த பிறகு இப்போ நம்ம பஜ்ஜி முக்கி போகிற அளவுக்கு மாவு கொஞ்சம் லூஸ் பண்ணணும். இப்போ ஒரு 50 ml மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மாவை நல்லா லூஸ் பண்ணி கொடுங்க. 50 ml தண்ணி சேர்த்துட்டு மாவை நல்லா லூஸ் பண்ணியாச்சு. அப்படின்னா நம்ம முக்கி போடுறதுக்கு சரியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பஜ்ஜி முக்கி போகிற அளவுக்கு நல்லா மாவை பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நைஸாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு ஃப்ளோவாக வரணும். மாவெல்லாம் கரைச்சி முடித்த பிறகு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சோடாப்பு கடைசியாக, அதாவது நல்லா கலந்து விடுங்க.
சோடா மாவு சேர்த்த பிறகு நல்லா கலக்கணும். ஏன்னா எல்லா மாவுலையும் சேர்க்கணும்ல, அதனால் நல்லா கலந்து விடணும். இப்போ மாவு நமக்கு தயாராகிருச்சு. கடாயில் நல்லா எண்ணெய் முங்குற அளவுக்கு, பஜ்ஜி முங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா ஆயிரணும். அதே மாதிரி அடுப்பும் அதே லெவலில் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு பஜ்ஜி நல்லா உப்பி ஒன்று போல் வந்து வரும். வாழைக்காய் நம்ம ரெடியாக வெட்டி வச்சுருக்கோம். எடுத்துட்டு அப்படியே மாவில் ஒரு முக்கு நல்லா இது போல் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுங்க. லேசாக அந்த கார்னர் பகுதியை மட்டும் அப்படியே வலிச்சு விடுங்க. சைடில் வலிச்சு விட்டு மெதுவாக எண்ணெயில் இறக்கிருங்க. லேசாக அப்படி மாவில் ஒரு பெரட்டு பெரட்டி அப்படி மெதுவாக அந்த சைடு கார்னரை மட்டும் நல்லா வலிச்சு விட்டுட்டு அப்படியே எண்ணெயில் இறக்கிருங்க. அவ்வளோதான். இப்படி ஒரு முக்கு, அப்படியே ஒரு முக்கு, அப்படியே லேசாக அந்த கார்னரை மட்டும் அந்த சைடில் வலிச்சு விட்டுட்டு அப்படியே எண்ணெயில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம ஒரு 4 பஜ்ஜி மட்டும் உள்ளே சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம பஜ்ஜியை உள்ளே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். இது போல் புரட்டி விட்டுருங்க. நல்லா சைனிங்காக இது போல் நல்லா சைனிங்காக வந்துடும். இப்போ நல்லா வேகட்டும். பஜ்ஜி நம்ம எவ்வளவு எண்ணெய் சூடு வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நல்லா பஜ்ஜி நமக்கு உப்பி நல்லா சூப்பராக வெந்து வரும். ரொம்ப சூடு கம்மியாக வச்சுருந்தோம்னா அந்த பஜ்ஜி வந்து இந்த மாதிரி எலும்பி வராது, அது சப்பிக்கிட்டே இருக்கும், எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எண்ணெயோட சூடு வந்து நல்லா லேசாக ஆவி பறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சூடும் நம்ம அதே மாதிரி மெயின்டைன் பண்ணணும். மொதல் முக்கி போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டோம். இப்போ நம்ம ரெண்டாவது பரட்டு இப்படி பரட்டிடுங்க. இப்போ நமக்கு பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் ஆகி வந்துடும். அந்த மேலே நல்லா எலும்பி ப்ரௌன் ஆகி வந்துடும். இது கிட்டத்தட்ட நமக்கு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் ஆகும் ரெடியாக. இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், ஒரு ரவுண்டு சூப்பரான ஒரு பஜ்ஜியாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பஜ்ஜி கிட்டத்தட்ட போட்டு இப்போ ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சு. நல்லா ஆறிடுச்சு பஜ்ஜி. சூடாக இருக்கும்போது செம்மையாக இருக்கும். அந்த சைடு நாரை அப்படி பிச்சு இந்த பக்கம் போட்டுறணும். அதை பிச்சுட்டு இந்த பக்கம் போட்டுறணும். இப்போ சாப்பிடுங்க. ஒரு தேங்காய் சட்னி இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் தேங்காய் சட்னி இருந்தால் அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் இதே போல் நீங்களும் ஒரு டீ கடை மொறு மொறு பஜ்ஜி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.